வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்திய குடியரசுத் தலைவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களோட சிறப்புகளை பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். இப்போ முதலாவது குடியரசுத் தலைவர் யார், அதே வந்து தமிழகத்திலிருந்து போன முதல் குடியரசுத் தலைவர் யார், அதே மாதிரி அங்கேயே அலுவலகத்திலே இறந்தவர் யார், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா. அதோட ஃபுல் டீட்டெயில் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். முதல்ல முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். இது எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் வந்து அதிக கால குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். அதாவது இரண்டு முறை இருந்திருப்பார். இது மிச்சம் யாருமே வந்து இரண்டு முறை இருந்திருக்க மாட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து குடியரசுத் தலைவராக போட்டதுனால அடுத்து போடுறதுக்கு மறந்துட்டாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர் போட்டதுனால அவர் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அவரே போட்டுருவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு இரண்டு முறை அவர் இருந்தார், அதுதான் வந்து அதிக காலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். இவர் வந்து ஃபஸ்ட்டு துணை குடியரசுத் தலைவர், சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் தான் இருந்திருப்பார். அவருக்கு வந்து துணை குடியரசுத் தலைவராக ராதாகிருஷ்ணன் இருந்திருப்பார். அதனால் இவர் வந்து இரண்டாவது வந்திருப்பார். ராதாகிருஷ்ணன் வந்து நம்ம தமிழ்நாடு தான். அதனால் முதல் தமிழ் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பவர் வந்து ராதாகிருஷ்ணன். முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாகீர் ஹுசேன். இவர் தான் வந்து அலுவலகத்திலேயே இறந்த முதல் குடியரசுத் தலைவர். இது கேட்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். இவர் அலுவலகத்திலே இறந்துட்டார் இல்லைங்களா, அதாவது ஜாக்கிரதையாக இல்லாமல் இருந்ததுனால அலுவலகத்திலே இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இது ஜாகிர் ஹுசேன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதல் தற்காலிக குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வி வி கிரி. தற்காலிகமாக வந்து ஒருத்தர் போடுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க ஆப்ஷனில். அவங்கள வந்து கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும் இல்லைங்களா. அதாவது வெரி வெரி குட்னு போடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு வி வி கிரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பேர் இருக்காங்க, அவங்கள யார் தேர்ந்தெடுக்கிறதுன்னு இது பண்ணாமல் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லைங்களா, அதை வச்சு வி வி கிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து தற்காலிக குடியரசுத் தலைவரானவர் வந்து இதயத்துல்லா. அதாவது குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேருமே இல்லாத பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் வந்து குடியரசுத் தலைவராக வைப்பாங்க. அப்படி இருக்கிற கட்டத்தில் வந்து இதயத்துல்லா தான் வந்து குடியரசுத் தலைவராக பணியமர்த்தினாங்க. இது எதனாலனா அவருக்கு வந்து இதயம், அதாவது ஹார்ட்ஃபுல், இதயத்துடன் இருந்ததுனால அவர் வந்து உட்கார வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து தற்காலிக குடியரசுத் தலைவர் ஆனவர் வந்து இதயத்துல்லா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பணிக்காலத்திலேயே மரணமடைந்த இரண்டாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அவருக்கு வந்து டென்ஷன் ஆகி பக்கு பக்குன்னு இருந்தனால, அதாவது ஹார்ட் பீட்டில் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் இறந்துட்டார் ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பக்ருதீன் அலி அகமது அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். முதலாவதாக இறந்தவர் வந்து ஜாகிர் ஹுசேன். அதுக்கு ஆல்ரெடி சொன்னோம், ஜாகிரதையாக இல்லாததுனால அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவி ரெட்டி.
இவர் தான் வந்து இளம் வயது குடியரசுத் தலைவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அவருக்கு வந்து இளம் வயதுன்றதுனால போட்டியின்றி, சரி புதுசாக வந்து இளம் வயசுலேருந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து போட்டியெல்லாம் வேணாம், அவரையே உட்கார வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் வயது குடியரசுத் தலைவர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவி ரெட்டி. சரி, அடுத்து முதல் சீக்கியராக இருந்து குடியரசுத் தலைவர் ஆனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கியானி ஜெயில் சிங். நம்மளுக்கு வந்து சீக்கியர்னாவே சிங், சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா கூட இப்போ சீக்கியர்னு இருக்கு இல்லைங்களா, சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது போலீஸ்கிட்ட சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சிக்கிட்டா அவங்கள வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் சீக்கியர் வந்து கியானி ஜெயின் சிங்குன்ட்டு.
அடுத்து அதிக வயது கொண்டவர் வந்து இளம் வயதுனா நம்ம வந்து நீலம் சஞ்சீவி ரெட்டி சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி அதிக வயது கொண்டவர் வந்து வெங்கட்ராமன். இவர் வந்து தமிழ்நாடு சார்ந்தவர். அதனால் இரண்டாவது தமிழ் குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருப்பார், சரிங்களா? அதிக வயசுனா வெங்கட்ராமன், இரண்டாவது தமிழ் குடியரசுத் தலைவரும் இவர் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதிக வயதுனா ஆதி காலத்தில், அதாவது ஆதி காலத்தில் நடந்த புராணம் தான் வந்து ராமன் சீதை கதை இல்லைங்களா, அதை அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்த முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கே ஆர் நாராயணன். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்த முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கே ஆர் நாராயணன். அடுத்து விஞ்ஞானியாக இருந்து குடியரசுத் தலைவர் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். இவர் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெரிஞ்சிருக்கும் அப்துல் கலாம்ன்றவர். ஏன்னா அவர் வந்து தமிழ்நாடு ஆல்ரெடி ரெண்டு பேர் தமிழ்நாட்டிலேருந்து குடியரசுத் தலைவர் ஆகிட்டாங்க. இவர் வந்து மூன்றாவது தலைவர், அதாவது குடியரசுத் தலைவரான மூன்றாவது தமிழர், சரிங்களா? இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். விஞ்ஞானியாக இருந்து குடியரசுத் தலைவர் ஆனவர் வந்து அப்துல் கலாம். அவர் வந்து மூன்றாவது தலைவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர்றதுனால மூன்றாவதாக தமிழ் குடியரசுத் தலைவராக இருந்தவர் வந்து அப்துல் கலாம். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல். முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல். குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கு குறைந்தபட்ச வயசு எவ்வளோ இருக்கணும்? இது முதல் கேள்வி. இப்போது தற்போதைய குடியரசுத் தலைவராக இருக்கிறது யார், துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறது யார்? இந்த மூணு கேள்விக்கான பதிலை தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.